Hi வணக்கம் நண்பர்களே. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, செப்டம்பர் மூணாம் தேதியிலிருந்து செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். செப்டம்பர் மூணாம் தேதியிலிருந்து செப்டம்பர் அஞ்சாம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டில் சில இடங்களில் மழை பெய்யும். அது எந்தெந்த மாவட்டங்களில் மழை பெய்யும்னா, வட மாவட்டங்களான சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, புதுச்சேரி, கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்டங்களில் நம்ம லேசான மழை அல்லது மிதமான மழை எதிர்பார்க்கலாம். இதே போல் மேற்கு தொடர்ச்சி மலைகள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி உள்ள மாவட்டங்களான கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரை உள்ள மாவட்டங்களில் சில பகுதிகளில் நாம் மிதமான மழை அல்லது சாரல் மழையை எதிர்பார்க்கலாம். இதன் பிறகு செப்டம்பர் ஆறாம் தேதியிலிருந்து செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டில் மழை பெய்ய போகுது. அதாவது மேற்கு தொடர்ச்சி மலைகள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையில் ஒட்டியுள்ள மாவட்டங்களில் லேசான மழை அல்லது மிதமான மழை பெய்யும். அதே போல் தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்களில் மாலை அல்லது இரவு அல்லது அதிகாலை நேரங்களில் நாம் சாரல் மழை அல்லது மிதமான மழை எதிர்பார்க்கலாம். எந்தெந்த மாவட்டங்களில் எந்த அளவு அதிகமான மழை பெய்யுங்கிறத நான் வரும் நாட்களில் நான் வீடியோவில் பதிவு செய்கிறேன். இதே போல் செப்டம்பர் பதிமூணாம் தேதியிலிருந்து செப்டம்பர் இருபதாம் தேதி வரைக்கும் வெப்பச்சலன மழையை எதிர்பார்க்கலாம். பகல் நேரங்களில் மிதமான வெப்பநிலை இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலைகள் மற்றும் ஒட்டியுள்ள மாவட்டங்களில் சாரல் மழை அல்லது மிதமான மழை பெய்யும். பிற உள் தமிழ்நாடு மாவட்டங்களில் மாலை அல்லது இரவு அல்லது அதிகாலை நேரங்களில் நமக்கு வெப்பச்சலன மழை பெய்யும். தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் மாதம் இறுதி நாட்கள் மற்றும் அக்டோபர் மாதம் முதல் பத்து தேதியில் நமக்கு கேரளா மற்றும் தமிழ்நாடு பகுதிகளில் தீவிரமாக இருக்கும். இதே போல் வடகிழக்கு பருவமழையானது அக்டோபர் இருபதாம் தேதியிலிருந்து தமிழ்நாட்டில் பெய்ய ஆரம்பிச்சிடும். இந்த வருடம் வடகிழக்கு பருவமழை தமிழ்நாட்டில் சற்று அதிகமாக காணப்படும். வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.